வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம சென்னை vgp மரைன் கிங்டத்தில் நடக்கக்கூடிய mermaid ஷோவை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். இந்த ஷோ பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி உங்களுக்கு ஃபோர் ஓ கிளாக் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி பே பண்ணிவிட்டு நம்ம மெரைன் கிண்டத்துக்குள்ளே ஃபிஷ் அக்வாரியம் பார்க்குறதுக்கு போகலாம். போகும்போதே ஒரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த mermaid show வந்து காட்டுவாங்க. இது வந்து டெய்லி ஃபோர் ஓ கிளாக்குக்கு வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இதையும் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த mermaid ஷோவோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம். இங்கே வந்து நமக்கு சேர் எல்லாமே போட்டு அரேஞ்ச் பண்ணி ஒரு தேட்டர் மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் கரெக்டாக நம்ம mermaid வரும்போது பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு மூணுலேருந்து நாலு கிளாஸ் வரைக்கும் இருக்குது. இதில் மெயின் தேட்டரில் நம்ம இருந்தோம் அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லா ஸ்க்ரீன் வலையும் மெர்மேடை வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்கள் எப்போவுமே சென்டரில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனை வந்து செலக்ட் பண்ணி வந்து உட்காருங்க. சைடில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டி தான் உங்களுக்கு மெர்மேடை வந்து பார்க்க முடியும். இதில் வந்து மூணு வாட்டி உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி mermaid வரும்போது கூடவே இந்த ஸ்கூபா டைவர்ஸ் வந்து வருவாங்க. இவங்க வந்து மெர்மேடுக்கும் வந்து ஆக்சிஜன் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, இந்த ஃபிஷ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி விடுறது, இந்த மாதிரி உள்ள வேலைகள் வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஒரு வாட்டி போய் பார்க்கலாம். பட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமான காஸ்ட் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக பார்க்காத ஜெல்லி ஃபிஷ், இதே மாதிரி நிறைய விதமான ஃபிஷ், அதே மாதிரி நீங்கள் கையை வச்சு ரொம்ப அழகாக வந்து ஸ்டார் ஃபிஷ் எல்லாமே தொட்டு பார்க்கலாம். உங்களுக்காகட்டும் இல்லை உங்கள் குழந்தைங்களுக்காகட்டும் ஃபிஷ், mermaid, ஜெல்லி ஃபிஷ், அதே மாதிரி உள்ள வித்தியாசமான வாட்டர் அனிமல்ஸ் பார்க்குறது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே போகலாம். அதே மாதிரி ஃபுல்லாக இதோட டோட்டல் டூர் வீடியோ வந்து நம்ம சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நன்றி.